வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அதிரடியாக சரிஞ்சிருக்கு. இந்த சரிவின் வேகம் தாக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை திடீர்னு $15 சரிஞ்சு காணப்படுது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில மேலும் சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் வெள்ளி விலை 101 ரூபாய் வந்தது, 50 பைசா விலை சரிஞ்சு 100 ரூபாய் 50 பைசாவாக இருக்குது. 8 கிராம் 808 ரூபாய் வந்தது, 4 ரூபாய் விலை சரிஞ்சு 804 ரூபாயாக இருக்குது. இதே வேலை ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான சரிவில் காணப்படுது. இதே வேலை இதே போல் நம்ம 24 கிராம் தங்கத்தோட விலை சரிவை பார்க்கலாம். 1 கிராம் 7691 இருந்தது, 10 ரூபாய் விலை சரிஞ்சு 7681 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 61,960 காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து 80 ரூபாய் விலை சரிஞ்சு 61,880 காணப்படுது. இது வந்து மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 61,000 காணப்படுது. மேலும் வந்து குறைந்தபட்சம் 1500லேருந்து அதிகபட்சம் 3950 வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலை மாற்றம்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் நம்மளுக்கு 7100 ரூபாய் காணப்பட்டது, 10 ரூபாய் விலை சரிஞ்சு 7090 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 56,800 காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரே நாளில் 80 ரூபாய் விலை சரிஞ்சு 56,720 ரூபாயாக காணப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 கிராம் 56,000 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து 1650லேருந்து அதிகபட்சமாக 3790 அப்படிங்கிற ரேஞ்சில் 22 கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தை சந்திச்சாலும் பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ச்சியாக சரிவுகளும் அதோட அதிகமாகவே காணப்படுது. இந்த வாரத்தில் சரிவின் வேகமும் தாக்கமும் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென மீண்டும் நமக்கு $15 சரிந்து காணப்படுகிறது. இது இன்று அதிரடியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கத்தின் விலை இன்று நல்ல சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உருவாக்கி கொடுத்துள்ளது. அதே வேளையில் டாலரின் மதிப்பு மேலும் உயர்ந்து கொண்டே வருகிறது. தொடர்ச்சியாக அமெரிக்க டாலரின் மதிப்பு நமக்கு 84 ரூபாயை தொட்டுவிட்டது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இவ்விரண்டையும் சார்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்க பங்குச் சந்தை சரிவை சந்தித்தாலும் அமெரிக்க பங்குச் சந்தை இன்னுமே நமக்கு 42,000 புள்ளிகளுக்கு மேலேயே காணப்படுகிறது. அமெரிக்க பங்குச் சந்தையில் அவ்வப்போது சரிவுகள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்கும் பொழுது அது அதிரடியான ஏற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு அதுவும் மேலும் ஒரு காரணமாக உள்ளது.